அந்த உடல் பருமன் ஏன் ஏற்படுதுன்னா, குடும்பத்தில வந்து ஒரு அதாவது மனைவியை பரிசோதிப்பதற்காக ஆண் நிறைய சாப்பிட்றான். ஒரு மனைவியின் அன்பு உண்மையானதா? எப்போ கேட்டாலும் பெண்கள் சமைச்சு தருவாங்களா? எவ்வளோ வேணாலும் நம்ம சாப்பிடலாமா? அப்படிங்கிறதுக்காக இவன் அவளை வெறுப்பேற்றுறதுக்காகவும் அவள் சமைச்சு சமைச்சு போடும்போது இவன் என்ன பண்ணுறான்? நிறைய சாப்பிட்றான். வேலை தவறாமல் மத்தியானம் சாப்பிட்டா அப்புறம் 3 மணிக்கு வர சாப்பிட்றான். மத்தியானம் 1 மணிக்கு சாப்பிட்றான், அப்புறம் 4 மணிக்கு சாப்பிட்றான், நடுராத்திரிலையும் சாப்பிட்றான். ஏன்னா பெண்கள் சமைச்சு சமைச்சு வைக்கிறாங்க. அவளை கோவப்படுத்தணும். ஏன்னா சமைக்கிறது அவ்வளோ கஷ்டம், ஒரு குழம்பு வைக்கிறது அவ்வளோ கஷ்டம். அதனால் இவன் என்ன பண்ணுறான், அவளை டிஸ்டர்ப் பண்ணுங்கிறக்காகவே, அவளை வெறுப்பேற்றணுங்கிறக்காகவே நிறைய சாப்பிட்றான். அதுபோல் ஒரு பெண்ணு என்ன பண்ணுறா, இதனால ஆண்களுக்கு உடல் பருமன் ஏற்படுது. அதுபோல் ஒரு பெண்ணு என்ன பண்ணுறான்னா, எனக்கு மட்டன் வாங்கி கொடு, எனக்கு பிரியாணி வாங்கி கொடு அப்படின்னு ஆணை வெறுப்பேற்றணும், கோவப்படுத்தணும் அப்படிங்கிறக்காகவே என்ன பண்ணுறான்னா, எனக்கு மட்டன் வாங்கி நிறைய சாப்பிட்றா, தேவைக்கு அதிகமாக. இவளோட தேவை என்னன்னே தெரியல. இவ தனது கணவனை வெறுப்பேற்றணும், டிஸ்டர்ப் பண்ணணும், தொந்தரவு பண்ணணும், துன்புறுத்தணும், கொடுமைப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை அடிப்படையாக கொண்டு எனக்கு அதை வாங்கி கொடுங்க, இதை வாங்கி கொடுங்க, பசிக்கலைனாலும் இதை வாங்கி கொடுங்க, அதை வாங்கி கொடுங்க. ஒரு வீட்டில் இருந்தால் கூட பெண்கள் அடிக்கடி சாப்பிட்றதுக்கு என்ன காரணம்? இப்படி சாப்பிட்றா ஆண் பார்ப்பான், என்னடா இவ இப்படி சாப்பிட்றா, இவளுக்கு வாங்கி கொடு, நம்மளால் வாங்கி போட முடியாது போலுக்க, நம்மளை ஒரு வழி பண்ணிவிடுவா போலுக்க, இவ சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளை சொத்தை அழிச்சிருவா. அப்போ அந்த மாதிரி ஒரு ஆணை டிஸ்டர்ப் பண்ணுங்கிறக்காக சாப்பிட்றாங்க. தேவைக்கு சாப்பிடாம ஒரு ஆணை தொந்தரவு செய்ய வேண்டும் என்று பெண்கள் சாப்பிடுகிறார்கள். ஒரு பெண்ணை தொந்தரவு செய்ய வேண்டும் என்று ஆண் சாப்பிடுகிறான். மனைவியை தொந்தரவு செய்யணுன்ட்டு ஒரு ஆண் சாப்பிட்றான். அதுபோல் பிள்ளைகளும் பெற்றோர்களை தொந்தரவு செய்யணும்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிடுவோம், நிறைய வாட்டி சாப்பிடுவோம். அந்த பெற்றோர்களை அப்போ என்ன யோசிக்கிறாங்க? உண்மையிலே இந்த பெற்றோர்கள் வந்து நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் நம்ம வாரி வாரி வழங்குகிற வள்ளலா இவங்க, இவங்களுடைய அன்பு உண்மையானதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பிள்ளைகள் என்ன பண்ணுறான்னா, நிறைய வாட்டி சாப்பிட்றான், அதை சாப்பிட்றான், சமையல் ரூமில் போய் என்ன இருக்குது சாப்பிட்லான்னு தேடுறான். அப்போ அந்த அம்மாவுக்கு கடுப்பாக, என்னடா இப்படி சாப்பிட்றான்? அப்போ அப்பாவுக்கு பயமாக இருக்குது, என்னடா மட்டன் வேணுன்றான், அது வேணுன்றான், பிரியாணி வேணுன்றான், மட்டன் வேணும், இது வேணும், அது வேணும், கேக்கு வேணும், என்னடா இப்படி. அப்போது இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், மற்றவங்கள தொந்தரவு, அவங்கள அப்பா அம்மாவை வெறுப்பேற்றணுங்கிறக்காகவும் அந்த பிள்ளைகள் சாப்பிட்றாங்க. இப்படி பிறரை வெறுப்பேற்ற வேண்டும், பிறரை இடையூறு செய்ய வேண்டும், பிறரை துன்புறுத்த வேண்டும், பிறரை கொடுமைப்படுத்த வேண்டும், பிறரை கஷ்டப்படுத்தணும், கஷ்டப்படுத்தி இன்பம் காணணும் அப்படிங்கிற அந்த உரிமை, அதற்கான உரிமை குடும்பத்தில் இருக்குது. இதனாலேயே தேவைக்கு அதிகமாக சாப்பிட்றாங்க, தேவை இல்லாமல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதனால தான் உடல் பருமனுக்கு காரணமாக இருக்குது. அப்போது உடல் பருமன் ஏற்படக்கூடாதுன்னா முதல்ல உங்கள் உணவை நீங்களே சமைங்க. பிறர் சமைக்கிற உணவை நீங்கள் சாப்பிடாதீங்க. பிறரை சமைக்க வச்சு அந்த சாப்பாடை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவீங்க. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுக்கு இது மிக மிக முக்கிய காரணம். நீங்களே உங்கள் உணவை சமைச்சிங்கன்னா அப்போ தான் தெரியும் நீங்கள் எவ்வளோ சாப்பிடுவீங்கன்ட்டு. உங்களுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும், அடா இப்போ சமைக்க வேண்டாம், ஏதாவது பழத்தை சாப்பிடலாம், ஈஸியாக சாப்பிடலாம், அல்லது இப்போ பசிக்காமல் சாப்பிடவே மாட்டீங்க நீங்களாக சமைச்சிங்கன்னா உங்கள் உணவை. இந்த மாதிரி நிறைய மாற்றம் உணவு கட்டுப்பாடு வரும். உணவில் பயங்கர கட்டுப்பாடு வந்து கடைசியில் நீங்கள் உடல் பருமன் சரியாயிடும். அதனால் உடல் பருமனை குறைக்கணுங்கிறதுக்காக ஜிம்முக்கு போகிறது, அதெல்லாம் முதல்ல இத சரி பண்ணுங்க. தனியா நீங்க வந்து உங்க உணவை நீங்களே சமைங்க. பிறர பிறர அடிமைப்படுத்தி சமைக்க வச்சு சாப்பிடாதீங்க. பிறருக்கு சமைச்சு போடாதீங்க. உங்க உணவை நீங்களே சமைங்க. உணவு விஷயத்துல மத்தவங்கள தொந்தரவு பண்ணாதீங்க. மத்தவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க. நிறைய சாப்பிட்டு மத்தவங்கள துன்புறுத்தாதீங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க பார்ப்போம். நம்ம நிறைய சாப்பிடுவோம். அவ ஏதோ சமைக்கிற எல்லாருக்கும் தேவையான உணவை சமைச்சு பரிமாறி எல்லாருக்கும் உணவை ஊட்டுறதா ஒரு நடிப்பு நடிக்கிற அந்த பெண்கள்லாம் ஒரு நடிப்பு நடிச்சிட்டு இருக்காங்க. இது உண்மையா பொய்யா? பார்க்கலாம். நிறைய சாப்பிடுவோம். அவ மூஞ்சி எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அவ மனசுக்குள்ள திட்டுவா. என்னடா இப்படி சாப்பிட்றான், திரும்பவும் குழம்பு வைக்க வச்சிருவானோ, குழம்பெல்லாம் காலி பண்ணிடாதடா டேய், இது கொஞ்சம் தாண்டா குழம்பு, இப்போ தாண்டா குழம்பு சட்டி நிறைய வச்சேன், அதுக்குள்ளே காலி பண்ணிட்டேன், திரும்ப திரும்ப என்னால் குழம்பு வைக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்களை டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படிங்கிறக்காக ஆண் சாப்பிட்றான். பெண் என்ன பண்ணுறா, ஆண்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக எனக்கு மட்டன் வாங்கி கொடுங்க, எனக்கு சிக்கன் வாங்கி கொடுங்க, ஏதோ பெரிய சமைக்கிறதுல புலிங்கிற மாதிரி எனக்கு சிக்கன் வாங்கி கொடுங்க, 1 கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வாங்க, எனக்கு பிரியாணி ஆர்டர் பண்ணுங்க, இப்படி ஆண்களை டிஸ்டர்ப் பண்ணுங்கிறதுக்காகவே பெண்கள் அதுவே அவள் சொந்த காசில் நீ உன் உணவை நீயே சமைக்கணும் அப்படின்னு சொல்லி பெண்களை வந்து நீ உன் சொந்த காசுலேயே நீ சமைச்சிக்கம்மா அப்படின்னா சிக்கனமாக சமைப்பா. அட வேண்டாம் பழத்தை சாப்பிட்டு படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நமக்கு தேவையான உணவை நாம் சாப்பிடுவோம். அப்போ தான் நமக்கு உடல் பருமன் ஏற்படாது, உடம்புல நோய்கள்லாம் நீங்கிவிடும்.